கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய உயிர்ப்பு செய்தியை உலகத்தார் எல்லாருக்கும் சொல்வதற்காக பவுலையும் பர்னபாவையும் ஆண்டவர் நியமிக்கிறார். இந்த திருத்தூதர் பணிகள் நூலிலே, திருத்தூதர் பணிகள் நூல் முழுவதும் முதல் திருச்சபை எப்படி உருவானது என்பதையும், இந்த திருச்சபையினுடைய உருவாக்கத்தில் ஆரம்பம் முதல் இன்று வரை கடவுளின் ஆவியார் எப்படி செயல்படுகிறார் என்பதை, குறிப்பாக முதல் திருச்சபையில் எப்படி செயல்பட்டார் என்பதை நற்செய்தியாளராம் திருத்தூதருமாக முதல் திருச்சபையில் வாழ்ந்த புனித லூக்கா எழுதி முடிக்கிறார். இந்த இறைவாக்குகளிலே பார்த்தோமையானால் பவுலும் பர்னபாவும் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கடவுளின் வார்த்தை அறிவிக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் ஆவியார் அவர்களை தூக்கி செல்கிறது, ஒரு சில இடங்களில் ஆவியார் அவர்களை தடுக்கிறது, செல்ல வேண்டாம் என்று. ஒரு சில இடங்களில் கனவின் மூலமாக, மக்களின் மூலமாக ஆண்டவர் அவர்களை வழிநடத்துகிறார். குறிப்பாக இன்றைய இறைவாக்கில் பல்வேறு இடங்களுக்கு அவர்கள் செல்கிறார். தெருபை, இக்கோனியா, லிஸ்திரா பகுதிகளுக்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு ஆசியா கண்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள். எனவே அதன் தொடர்ச்சியாக மாசிதோனியாவுக்கு செல்கிறார்கள். மாசிதோனியாவில் கடவுளின் வார்த்தை அறிவிக்கப்படுகிறது. இப்படி இயேசுவினுடைய வார்த்தை பர்னபா பவுல் வழியாய் உலகின் எத்திசையிலும் செல்லுகிறது. இந்த இறைவாக்குகளை நாம் படித்தோமையானால் மனிதனுடைய பலவீனம், மனிதனுடைய சூழ்ச்சி, மனிதனுடைய அரசியல், இவைகள் அனைத்தையும் தாண்டி திருச்சபையில் ஆவியானவர் நின்று மக்களை வழிநடத்துகிறார் என்பதை யாராலும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. எத்தனை விதமான மனிதனுடைய அரசியல் இருந்தாலும், எத்தனை விதமான மனிதனுடைய பலவீனங்கள் இருந்தாலும், தூய ஆவியார் என்று தன்னுடைய இஷ்டம் போல காற்று எவ்வாறு தன் பக்கம் வீசுகிறதோ, தன் இஷ்டம் போல வீசுகிறதோ, அவ்வாறே தூய ஆவியார் திருச்சபையை வழிநடத்தி கொண்டே செல்கிறார்.
எத்தனை விதமான இடர்பாடுகள், பிரச்சனைகள் வந்தாலும் எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்லக்கூடாது என்ற சூழ்நிலையை தூய ஆவியார் தாமே உருவாக்குகிறார். இன்றும் அப்படியே வழிநடத்துகிறார். குறிப்பாக நம்முடைய புதிய திருத்தந்தை உருவாக்கத்தில் கூட அந்த தூய ஆவியாருடைய ஆற்றல் செயல்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அற்புதமான வல்லமையான ஒரு கடவுளின் மனிதரை கடவுள் நமக்கு திருத்தந்தையாக தூய ஆவியார் வழியாக நியமித்திருக்கிறார் என்பதுதான் அழகு, அதிசயம். இப்படிதான் திருச்சபையை கடவுள் வழி நடத்துகிறார். எனவே மனிதன் எப்படி சூழ்ச்சி செய்தாலும் திருச்சபையினுடைய வளர்ச்சியையும் அதிகாரத்தையும் எப்பொழுதும் யாராலும் பறிக்க முடியாது. அதே சமயத்தில் கிறிஸ்துவினுடைய உண்மை சீடர்களாய் வாழுகின்ற போது தூய ஆவியாருடைய வழிநடத்தல் வளமையாயிருக்கிறது. நாமும் அவ்வாறு கிறிஸ்துவின் சீடர்களாய் வாழ்விலும் சொல்லிலும் வாழ அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த வளமையான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்து வழிநடத்துகிறீர். முதுமேலான கொடைக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும் ஆண்டவரே. உமது திருமுன்னிலையில் நின்றிருக்க வரம் தாரும். தூய ஆவியாரை நீர் வழிநடத்தியது போல இன்றும் நாங்கள் வழிநடத்தப்பட எங்கள் கால்களை வழிநடத்தும் ஆண்டவரே. எங்கள் சிந்தனைகளை வழிநடத்தும். நேரிய பாதையில் நாங்கள் நடந்து சென்று உமது விருப்பத்தை நிறைவேற்ற வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.